பெண்கள் விமானம் ஓட்டுகிறார்கள், விண்வெளிக்கு செல்கிறார்கள், ஐடி துறையில் அசத்துகிறார்கள், அனைத்து துறைகளிலும் ஆண்களை தாண்டி பெண்கள் சாதிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று பெண்களை மையப்படுத்திய சாதனை கதைகளை தினம்தோறும் பேசியும் கேட்டும் வருகிறோம். ஆனால் அரசியலில் பெண்களுக்கான இடம் என்னவாக இருக்கிறது என்ற கேள்விக்கான பதில் மட்டும் இன்னும் ஆரம்ப காலம் முதல் பெரிதாக மாறவே இல்லை. எப்போதும் ஒன்றிரண்டு பெண் அரசியல் தலைவர்களை ரோல் மாடலாக கை காட்டுவதோடு அரசியலில் பெண்களின் பிரதிநிதித்துவத்திற்கு முட்டுக்கட்டை போடப்பட்டு விடுகிறது.
நீங்கள் சொல்கிற மாதிரி லேடிஸ்க்கு ஈக்குவாலிட்டி கொடுக்கணுன்னா அது அளவுக்கு லேடிஸ் முதல்ல வரணும். சரி, கட்சியில் வந்து வேலை செஞ்சு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு பொசிஷன் கிடைக்கும். அதை வர்ற அளவுக்கு வீட்லேயும் எல்லாரும் அலோவ் பண்ணணும்ல. நீ முதல்ல வீட்டில் இருக்கிற வேலையை வர, அந்த வேலையை அப்புறம் பார்க்கலான்னு சொன்னால் அப்புறம் லேடிஸ் எப்படி வர முடியும்?
பெண்களுக்கு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற அவைகளில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்ற மசோதா பாராளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதமே நிறைவேற்றப்பட்டுவிட்டது. அதாவது மூன்றில் ஒரு பங்கு பெண்கள் இருக்க வேண்டும். ஆனால் நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் பல்வேறு கட்சிகளால் வெளியிடப்பட்டுள்ள வேட்பாளர் பட்டியல்களில் பெண்களுக்கான குறைந்தபட்ச பிரதிநிதித்துவமாவது இருக்கிறதா என்றால் இல்லை என்பதே பதிலாக இருக்கிறது. இன்னும் நாடாளுமன்ற தொகுதிகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வரவில்லை என்றாலும் குறைந்தபட்சம் அந்த இடத்தை நோக்கி நகர்வதற்கான முயற்சியாவது நடைபெற்றுள்ளதா என்றால் இல்லை. தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகளின் வேட்பாளர் பட்டியல்களில் பெண்களின் இடம் கவலைக்குரியதாகவே உள்ளது. நாட்டின் அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரத்தினை கொண்ட இடம் அரசியலில் தான் இருக்கிறது. இங்கு பெண்களுக்கான இடம் உறுதி செய்யப்படாமல் இருப்பது அனைத்து இடங்களிலும் பின்னடைவை உருவாக்கும் என்பதுதான் அடிப்படை சிக்கல். தமிழ்நாட்டின் திமுக சார்பில் போட்டியிடும் இருபத்தி ஓரு தொகுதிகளின் வேட்பாளர்களில் மூன்று வேட்பாளர்கள் மட்டுமே பெண்கள். தென் சென்னையில் போட்டியிடும் தமிழச்சி தங்கபாண்டியன், தூத்துக்குடியில் போட்டியிடும் கனிமொழி மற்றும் தென்காசியில் போட்டியிடும் ராணி ஸ்ரீகுமார் ஆகியோரே திமுகவின் பெண் வேட்பாளர்கள். முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் பார்த்தால் குறைந்தபட்சம் ஏழு பெண் வேட்பாளர்களாவது அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு திமுகவில் பெண்களுக்கான பிரதிநிதித்துவம் மறுக்கப்படுவது சமூக நீதியில் பெண்களுக்கான இடம் இல்லையா என்ற கேள்வியை எழுப்புகிறது.
Men don't allow you, just pull our legs down. You don't you don't let the girls go up at all. எங்கே மேலே வந்துட்டானா anyway they just pull us down. That is a simple reason. அதையும் மீறி நாங்கள் வந்தோம்னாக்கா it's it's actually an achievement for us. The whole power is with men, no? நீங்கள் மேக்ஸிமம் பாருங்களேன், all top post are held by men. So unless you people make up the mind to give it to the ladies.
எல்லாரும் எடுக்கிறாங்க தான். ஆனால் பெண்களும் அதில் ஈடுபடணும்ல, முழு ஈடுபாடு. ஆண்கள் அளவுக்கு பெண்களால் வந்து ஃபுல்லாக ஈடுபாடு அரசியல் இருக்க முடியாதுல்லப்பா. நம்மளோட திறமையை ஒவ்வொரு இடத்துல வெளிப்படுத்துகிற மாதிரி இதுலேயும் பெண்கள் வந்து வெளிப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன்.
எல்லா பெண்களையும் எல்லா இடத்துலையும் சரியாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? தெருலையே சரியாக ட்ரீட் பண்ணுறது இல்லைப்பா, அப்புறம் கட்சியில் என்ன சொல்கிறீங்க? முதல்ல ஜென்ஸுக்கு அந்த மைண்ட் வரணும்.
தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் வேட்பாளர் பட்டியல் இன்னும் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக உள்ளது. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஜெயலலிதா என்ற ஒரு பெண் தலைமையின் கீழ் இயங்கிய கட்சி, தமிழ்நாட்டிற்கு ஐந்து முறை முதல்வராக ஒரு பெண் வருவதற்கான அடித்தளமாக இருந்த கட்சி, அந்த கட்சியின் தற்போதைய வேட்பாளர் பட்டியலில் ஒரே ஒரு பெண் வேட்பாளர் தான் இடம்பெற்றிருக்கிறார். அதிமுக போட்டியிடும் முப்பத்தி மூன்று தொகுதிகளில் திருநெல்வேலி தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஜான்சிராணி மட்டும்தான் ஒரே ஒரு பெண் வேட்பாளர்.
இதே ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னா அது பெண்களுக்கு என்ன உரிமையோ அது செய்வாங்க. இவங்க வந்து சாதாரணமாக ஏற்கனவே சொல்லுவாங்க, அதை நான் சொல்ல முடியாது. பெண்களை மதிக்க மாட்டாங்க, அவ்வளோதான்.
இப்போ மொத்தம் நாற்பது சீட்டில் ஒரே ஒரு சீட்டு தான் பெண்களுக்கு அதிமுக கட்சி வழங்கியிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுக்கு பயமாக இருக்குதோ என்னவோ தோற்றுட்டு போகிறாங்கன்ட்டு பெண்களை கொடுத்தா. அதனால் பெண்களுக்கு கொடுக்காத ஆண்கள் சரி ஜெயிக்கிறோம், ஜெயிக்கட்டும், ஆண்கள் தான் வரட்டுமே, வந்து நல்லது செஞ்சால் நல்லது தானே.
அடுத்ததாக நாட்டை கடந்த பத்து ஆண்டுகளாக ஆளும் கட்சியான பாஜக பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை நாங்கள் தான் நிறைவேற்றி இருக்கிறோம், பாஜக தான் பெண்களுக்கான கட்சி, இதுவரை யாரும் செய்ய முடியாததை நாங்கள் தான் செய்திருக்கிறோம் என்று தம்பட்டம் அடித்தது. ஆனால் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சேர்த்து பாஜக இருபத்தி நான்கு இடங்களில் போட்டியிடுகிறது. முப்பத்தி மூன்று சதவீதம் பெண்களுக்கான இடம் என்றால் குறைந்தது எட்டு தொகுதிகளாவது பெண் வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பாஜகவின் வேட்பாளர் பட்டியலில் மூன்று பேர் மட்டுமே பெண் வேட்பாளர்களாக இருக்கின்றனர். தென் சென்னையில் போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜன், விருதுநகரில் போட்டியிடும் நடிகை ராதிகா, சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் கார்த்தியாயினி ஆகிய மூன்று பேர் மட்டுமே பாஜகவின் பெண் வேட்பாளர்கள். அப்படியென்றால் முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு நாங்கள் தான் கொண்டு வந்தோம் என்று பெருமையோடு தம்பட்டம் அடிப்பதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? இந்தியாவை நீண்ட காலம் ஆண்ட கட்சி காங்கிரஸ். அக்கட்சிக்கு திமுக கூட்டணியில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சேர்த்து பத்து தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளன. இதில் குறைந்தபட்சம் மூன்று பெண்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் கரூர் தொகுதியில் களம் காணும் ஜோதிமணி மற்றும் மயிலாடுதுறையில் களம் காணும் சுதா ஆகிய இரண்டு பேர் மட்டுமே தமிழ்நாடு காங்கிரசின் பெண் வேட்பாளர்கள். நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. இக்கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் மட்டுமே பெரும் அளவிலான பெண் வேட்பாளர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மொத்த வேட்பாளர்களில் குறைந்தபட்சம் பதிமூன்று பெண் வேட்பாளர்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் கடந்த தேர்தல்களைப் போலவே பெண்களுக்கு சரிசமமான இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. நாற்பது தொகுதிகளில் இருபது தொகுதிகள் பெண் வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது கவனிக்கத்தக்க ஒன்றாக மாறியிருக்கிறது.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து இருபது பெண் வேட்பாளரை வந்து சீமான் நிறுத்திருக்கிறாப்ல, இது எப்படி பார்க்குறீங்க?
அது வரவேற்கிறது தான். இதே மாதிரி எல்லா கட்சியுமே வந்து முன்னிறுத்தணும், பெண்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவர் பெண்களை மதிக்கிறாரு, நம்பிக்கை இருக்குது, ஜெயிப்போன்ற நம்பிக்கைனா இருபது சீட்டு பெண்களுக்கு கொடுத்துருக்காரு.
வரவேற்கிறோம். பரவாயில்ல, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக தான் பார்க்குறேன். பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
இது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தாங்க. எல்லாம் அட்லீஸ்ட் இவங்க அந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் எல்லாருமே வந்து சரி நாமளும் இந்த மாதிரி போகணும் அப்படின்ற ஒரு இதில், ஏன்னா நல்ல இதில் போனால் நல்லா, ஏன்னா சில பேர் பயந்துகிட்டே இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லைங்களா, அதுதான்.
பெண்களுக்கான இடஒதுக்கீட்டிற்கு குரல் கொடுக்கிறோம் என்பதை வாய்மொழியாக அல்லாமல் செயல் வழியில் அனைத்து கட்சிகளும் செய்து காட்ட வேண்டும் என்பதே பெண்கள் உரிமை செயல்பாட்டாளர்களின் கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் பெண்களை குறித்து பேசும்போது ரோல் மாடலாக சிலரை குறிவைத்து அவர்களை மட்டும் கொண்டாடுவதை விட்டுவிட்டு பெண்களுக்கான சரியான பிரதிநிதித்துவத்தை அரசியல் அதிகாரத்தில் வழங்கிட வேண்டும். அதுவே பெண்கள் முன்னேற்றத்தின் முக்கிய மைல்கல்லாக அமையும்.
ஏன்னா நாங்கள்லாம் அந்த காலத்துலேருந்தே எப்படி படித்தவங்க தான், இருந்தாலும் அப்போ இப்படியே வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டோம். இனிமே வர்ற பெண்கள்லாம் நல்லா தைரியமாக அரசியலுக்கு வந்து எதாவது சாதிக்கணும் பெருசாக.
கட்சி தலைமை வந்து வாய்ப்பு கொடுக்கணும் இல்லையா பெண்களுக்கு?
அது அவங்க மனசு வந்து கொடுக்கணுங்க. வரும், இனிமே ஃப்யூச்சரில் எல்லாமே வரும்.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.